அதிராம்பட்டினத்தில் புகாரி ஷரீஃப் ஜாவியா நாளை 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஜூன் மாதம் 2024 தொடங்குகிறது. இதனையொட்டி ஜாவியாவை சுற்றியுள்ள பகுதிகளில் பராமரிப்பு பணிகள் நடைபெற்று வருகின்றன. சாலைகளிலே வாகன நிறுத்தத்திற்கு ஏதுவாக சாலை ஓரங்களில் சீர்படுத்தும் பணி நகராட்சியின் சார்பில் நடைபெற்று வருகிறது. அதனை சற்று நான் அந்த வழியாக சென்ற பொழுது எடுத்த வீடியோ இது. ஜாவியா எத்தனாம் தேதி இங்கே தானே?
Buhari Sharif ஜாவியாவில் தான்மா.
அங்கெல்லாம் கிடையாது.
இல்லை இல்லை, ஜாவியாவில் தான் வளமையாக எல்லாம் இவ்வளோ காலம் நடந்துக்குது. 88 வருஷம் நடந்துக்குது புகாரி ஷரீஃப் அல்லாஹ்வினால.
நாளையிலேருந்து.
ஆமாம், ஷஹனா அலிம் ஷாப் ஆரம்பிச்சது.
சரி சரி. இப்போ வாகனம் நிறுத்துறதுக்காக இந்த வேலை நடக்குதா?
ஆமாம், வாகனத்துக்கு இதான் வந்துட்டாங்க. நகராட்சி உறுப்பினர்கள்லாம் வந்துக்கிறாங்க. எல்லாம் என்ன செய்யலாம், ஊர் பொதுவான இடம்ல, பொது வேலைகளை நகராட்சி சார்பாக.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி சரி சரி.
வணக்கம் சார்.
ஆ
நாளைக்கு ஜாவியா ஆரம்பிக்க இந்த நகராட்சியிலேருந்து இந்த ஏரியாவை சுத்தம் பண்ணி மக்கள் வண்டி இப்போ காரு பைக்கெல்லாம் போட்டு போகிறதுக்கு வசதியாக துப்புரவு பண்ணி கொஞ்சம் தலைமையில் செஞ்சு கொடுக்கும்.
ஆ ஆ ரொம்ப நல்லது, ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம்.
இதே கேட்டதுக்கு நாளைக்கு ப்ளீச்சிங் போட்டு இதெல்லாம் அடிச்சிக்கலாம். இதை லெவல் பண்ணிட்டோம்னா என்ன ஒன்று,
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
40 நாளைக்கே ப்ளீச்சிங் பவுடர் எல்லாம் போட சொல்லு.
ஆமாம், நடந்துக்கிட்டு என்ன ஒன்று, நம்ம பார்க்கிங் வர்றவங்க ஒரு ரெண்டு சைடு வாகனம் போடாமல் ஒரு சைடாக போட்டுட்டா முடிஞ்சுச்சு.
ரொம்ப ரொம்ப ரொம்ப.
அதே மாதிரி அந்த தக்குவாப்பள்ளி காம்பவுண்டு கேட்டு இருக்கு பாருங்க, அந்த கேட்டு வந்து திறந்து விடுவான் அங்கே அங்கே.
ஆமாம் ஆமாம். ஆ அத
ஆமாம், மைத்தாங்கரைக்கு பின்னால் இருக்குல்ல, அந்த கேட்டை திறந்து விடுவோம்.
ஆமாம்.
அதுலேயும் பார்க்கிங் போட்டுக்கலாம்.
அட அப்படி.
அவங்க நிர்வாகம் ஒத்துக்கிட்டாங்க.
சரி சரி.
சஹாபி ஆச்சார் எம்எஸ்சி தக்குவாப்பள்ளி தலைவர் எம்எஸ் சிஹாபி ஆச்சார் அதுக்குள்ளே ஏற்பாடு அது பண்ணிக்கிறாரு.
ரோட்டில் போடாமல் உள்ளுக்குள்ளே போட்டுக்கலாம். ஸ்கூலு 10ஆம் தேதி திறக்கிறாங்க. சரி சரி சரி.
சிறப்பாக எல்லாம் ஒன்று கூடி அதை செஞ்சிட்டு இருக்காங்க.
நான் சரி, சந்தோஷம்.
பரக்கத்தாக இருக்குது. நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் 6:30 மணிக்கு முதல் துவா ஆரம்பிப்பாங்க. அதில் கலந்து மஜ்லிஸில் எல்லாரும் கலந்துவிடுங்க இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாம்.